பாலா ஏதாவது சொல்லு. எத்தனை தடவை இந்த மலைக்கு வர?
நான் வந்துட்டு தான் இருப்பேன்.
எத்தனை தடவை சொல்லு?
எத்தனை இடம் கணக்கு கிடையாது, நான் வந்துட்டே தான் இருப்பேன். அதே கடை வந்திருக்கேன், எத்தனை இடம் கணக்கு எனக்கு தெரியல. உளுந்துரா எனக்கு உட்காந்து இங்கிட்டு வா.
ஒரு டைம் ஏதாவது சொல்லு. எத்தனை தடவை வேணா சொல்லு.
எனக்கு கணக்கு கிடையாது. வருஷத்துக்கு நான் 3 கடை 4 கடை வந்துடுவேன். இப்போ இதுக்கு 6 7 வருஷமா வந்திருக்கேன். வருஷத்துக்கு 3 4 கடை வந்திருக்காங்க, கணக்கு பார்த்துக்கோங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏயா பாராப்படுத்தாதியா. ரிட்டர்ன் டிக்கெட் தான் உன்கிட்ட இருக்குல்ல, போயினே இருங்க, போயிடலாம். அப்படியே போங்க சார்.
இல்லை சார், இது சாணி கொடுத்துட்டு வர்றாரு சார். அதுக்கு ஸ்பீடாக வந்துடுவார் தலைவர்.
பல்ல போடாதயா, பையனை தாண்டி இருக்கியா நீ. அவன் வேற மாதிரி சொல்றான், நீ வேற மாதிரி சொல்ற. ரெண்டு பேரையும் வச்சு சமாளிக்க முடியல. அது வேற
வீடியோ மாட்டீங்க.
நீ அமர்த்து படமா ஓடுது.
போட்டா அவர் கொடுத்துட்டு இருக்காரு, நீ உளறிட்டு இருக்கா. பங்குனி அமாவாசை என்று சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயில் வந்திருக்கோம்.
கொடைக்கானல் போயிடுவான், எல்லா இடத்துக்கும் போயிடுவான். இப்பெல்லாம் அரை மலை வந்திருக்கோம். இதான் மொத மலை.
முதல் மலையை
முதல்
விநாயகரை நோக்கி
இப்போனா என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சுக்கோம். மொத மலை என்ட்ரன்ஸில் விநாயகரப்பா கும்பிட போகிறோம்.
ஹலோ இப்போ நாங்கள் விநாயகர் கோயிலில் இருக்கோம். இதுதான் அந்த மகாலிங்கம் கோயிலோட முதல் கோயில். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
இப்போ மொத மலையில் வந்து பிள்ளையாரப்பா சாமியும் காளியம்மா சாமியும் கும்பிட்டாச்சு. இப்போ ரெண்டாவது சாமி வந்து கருப்பசாமி கோயில் இருக்குது. அந்த சாமி கும்பிட்டு மொத மலை முடிஞ்சு ரெண்டாவது மலையை தொடங்க போகிறோம்.
ரெண்டாவது மலைக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
ரெண்டாவது கிலோமீட்டரா?
ரெண்டாவது மலைக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
அரை கிலோமீட்டர் இருக்கும்.
அரை கிலோமீட்டரா? விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு அடுத்த மலையை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறோம். இரண்டாவது மலை, இரண்டாவது மலையா? முதல் மலை எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அரை கிலோமீட்டர் இருக்குங்கிறாரு. நீங்கள் என்ன சொல்றீங்க? தொடர்ந்து பயணிப்போம்.
முதல் என்ட்ரன்ஸ் பாதி மலை முடித்தாச்சு. ரெண்டாவது மலை என்ட்ரன்ஸ் தொடங்க போகிறோம். எழுது அம்மா.
மங்குனி இல்லை, மாங்கனி மாங்கனி ஓடை. இல்லை, பண்ணி வீடியோ பார்க்குறா.
அப்பப்போ பண்ணி விட ஆக்கி. இது வந்தா வெள்ளம் வந்துச்சுன்னா கயிறு பாதுகாப்பாக கொண்டு போகிறது.
கீழே கீழே பார்த்து போ.
தண்ணி தண்ணி வெள்ளம் வந்துச்சுன்னா இவ்வளோ இதுக்கு மேலே தண்ணி ஓடும். அதுக்காக இது பாதுகாப்பாக போகுது.
மாங்கனி பறையா என்னது மங்குனி தானே நடந்தா.
மாங்கனி போலி.
முதல் மலை முடிஞ்சு விட்டதா? இரண்டாவது மலை தொடக்கம்.
முதல் மலை முடிந்து விட்டது, இரண்டாவது மலை தொடக்கம். உங்க பாரு, அங்க எடு, அதை எடு, அதை எடு. ஆஞ்சநேயர்.
அட இலவத்தவனா தான் ஒழுங்கா தந்திருப்பாங்க.
எல்லாத்தையும் முடுங்க கூடாது.
ஹலோ சதுரகிரியில் ஏகப்பட்ட பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம படிப்படியாக ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே போகிறோம்.
தொலை போடாம விட்டுருக்காங்க.
பாருங்க, குறிப்பிட்ட தூரம் வந்தோடனே நீங்கள் இந்த அழகிய இயற்கை காட்சிகளை காணலாம். மலையை சுற்றி
அப்படியே அப்படி உட்காந்துக்கலாம். உட்காந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
டவுசராங்க. இந்த இடத்துல ஒவ்வொரு மலையை கடக்க கடக்க சித்தர்கள் ஒரு சில பேத்துக்கு தென்படுவாங்க.
கம்பு வேணுமா? கம்பு.
அங்கங்கே சின்ன சின்ன குகைகள். அப்புறம் ஒரு சிலவருக்கு இல்லை சித்தர்கள் கண்ணில் தென்படுவார்கள். சித்தர்களை பார்ப்பதால அவங்களுக்கு
முரட்டா இருக்கான் முன்னாடி ஏதோ
அவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் ஏற்படும் சொல்லுவாங்க.
அப்புறம் இருக்கு
போதி தர்மன் கம்பா.
மணி மணி சத்தம் கேக்குது.
மணிச்சந்தம் கேக்குதா?
கேக்குதா?
இந்த வீடியோவில் ஃபன் வேணுமா? ஃபன் இருக்கு. போக போக சித்தர்கள் இருப்பார்கள் ஒவ்வொரு மலையில் கோயிலும்.
ட்ரை பண்ணுவோம் பார்க்கறதுக்கு.
சித்தர்களை ஒரு வேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வருடம் சிறப்பாக அமையும் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
நிறைய நாய் ரூபத்தில் வந்து சித்தர்கள் வருவதாக சொல்லுவாங்க. நம்ம இது வரைக்கும் 2 நாயை பார்த்துருக்கோம்.
ஆமாம், அதில் யாராவது ஒரு சித்தர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
பார்க்கலாம் நம்ம போக போக.
லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அமைக்கிறங்க,
ஷேர் பண்ணிடுங்க. இரண்டாவது மலையில் பாதி வந்திருக்கோம். வழுக்கு பாறை, வழுக்கு பாலாரா? வழுக்கு பாறை, வழுக்கு பாறை வந்திருக்கோம். இந்த இடத்த நீங்கள் நிறைய பேர் வேறு நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
டூ என்ட்ரன்ஸ்.
டூ என்ட்ரன்ஸா? வழுப்பாறை கீழே ஒரு வழுப்பாறை, ரெண்டாவது வழுப்பாறை.
ரெண்டாவது வழுக்குப்பாறையில அரைமலை வந்திருக்கோம். இன்னும் அரைமலை முழு மலை முடிக்கலை.
அவர் பேசுற தமிழ் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல.
இதான் வந்து வழுக்குப்பாறை. இது வந்து சருகி அப்படி சொர்க்கடிச்சுக்கலாம்.
நீங்க வலிக்கிட்டே போய் சொர்க்கடிக்கலாம். சீனி இதில் தான்.
கொஞ்சம் பார்த்து இருங்கள். வழுக்குப்பாறை இதான். பார்த்து இருங்க பத்தர் எல்லாருமே.
பக்தர்கள் பத்தர்கள் இல்லை.
இதில் போய் நிற்க வச்சா கேப்டன் விஜய் அந்த மாதிரி காலில் சொல்லுவேன்.
பாருங்க, வெளில வரதப்ப அந்த இடத்துல உங்களுக்கு அலோடு பண்ண மாட்டாங்க. வழுக்குப்பாறையை கடந்துட்டோம்.
அடுத்தது அலாம் வந்துட்டேங்க பேச.
சங்கிலிப்பாறை ரெண்டாவது மலை முடிஞ்சாச்சு. மூணாவது மலை தொடங்க போகிறோம். சங்கிலிப்பாறை அத்தி ஊத்து.
அத்தி ஊத்து.
அதான் சொல்றேன், அத்தி ஊத்துன்னு.
மூன்றாவது மலை ஆரம்பம்.
மூணாவது மலை ஆரம்பம். நம்ம சங்கிலிப்பாறையை பார்க்க போகிறோம். இப்போ சங்கிலி எப்படி கட்டியிருக்காங்கன்னு
இது எப்படி பார்த்தீங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சங்கிலி சங்கிலியாக கட்டிப்பாங்க.
இதுதாங்க சங்கிலிப்பாறை, மூன்றாவது மலையின் ஆரம்பம்.
தொடக்க புள்ளி.
சங்கிலியே பார்த்தியா?
சங்கிலி இல்லை, கயறு. கயர் இல்லை, அது சங்கிலி தான். இதுதான் சங்கிலி, பார்த்துக்கோ.
ஆமாலே சங்கிலி இருந்தா அளவு இருந்தா சங்கிலி அத்தால கயிறு போட்டுருக்காங்க. நம்மளுக்கு வந்து இதான் சங்கிலி.
அலை இல்லை, வெள்ளம்.
சங்கிலிப்பாறை பார்த்துக்கோங்க. சங்கிலிப்பாறை பிடிச்சிட்டு பையா இறங்கு. சங்கிலிப்பாறை டைட் பண்ணணும், லூஸா வச்சிருக்காங்க. டைட் பண்ணணும் சங்கிலிப்பாறை.
பாருங்க.
பாறையா டைட் பண்ண போறீங்க.
மலையை
மூன்றாவது மலை ஆரம்பம்.
செங்குத்தாக மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் பாருங்க.
பக்தர்கள்.
பக்தர்கள்.
மூன்றாவது மலை ஆரம்பம்.
அது சொல்லியாச்சு நான் தடவை. வேற சொல்லு.
அதான் மூன்றாவது மலை செங்குத்து, கவனமா பார்த்து ஏறுங்க.
நீ முன்னாடி பார்த்து செல்லமா.
உங்களுக்கு இந்த கம்பு தட்டுலேயே உங்களை மலை மலை ஏற்றி கோயில்கிட்ட கூட்டு போயிடும்.
செல்வனேசண்ணா, இந்த இடத்துல இறங்கும் போது தான் காலை அப்படியே நடக்க கொடுக்கும். ரிட்டர்ன் வரும்போது அது நல்லா இருக்கும் அப்படியே.
இப்பதான் படி போட்டாங்களே பாறையால.
கப்பைசு பாலைசு.
இருந்து இப்படி தான் இருந்ததாம்மா. மூன்றாவது மலையில் பாதி கடந்து விட்டோம்.
முடியல.
வெற்றி சிம்பிள் அப்படிங்களா?
இதான் வந்துச்சு வந்துச்சு.
இங்கிட்டு மொதல் நீ இங்கிட்டாமா வா, பள்ளத்தாக்கு நோக்கியே போற.
மலத்தாக்கு நோக்கி போகலாம்.
மலத்தாக்கு இல்லை, பள்ளத்தாக்கு.
வாதி தெரியாம நினைக்கான வாங்க மாட்டையா?
சித்தர்கள் காட்சி தரும் சதுரகிரி மலை.
அதுக்கடுத்து கருப்பசாமி கோயில்.
சித்தர்கள் காட்சி தரும் சதுரகிரி மலை அகத்தியர்.
ஓம் சிவாயா.
ஓம் ஓம் நமச்சிவாய.
என்ட்ரன்ஸ் கருப்பசாமி கோயில்.
லிங்கம் எங்கெல்லாம் இருக்கு?
இன்னும் கொஞ்சம் வலைய ஏறணும்.
அடுத்த மலை தொடக்கத்தை
பேசுங்க.
இந்த அரியலூர்ல
நான்காவது மலை நெருங்கி விட்டோம்.
போட்டோ எடுத்து.
கூலிங்காக இருக்கு நல்லா.
மூணாவது மலை முடிச்சிட்டோம்.
நாலாவது மலை தொடக்கம் வந்துவிட்டது.
மூணாவது மலை முடிஞ்சு நாலாவது மலை தொடக்கம்.
நாலாவது மலை ஏற்றம் இந்த இடத்துல இருந்து தொடங்குது.
ஆமாம்,
இந்த இடம் உண்மையிலே
நாலாவது மலை தொடக்கம் திறந்தாலும் ரெட்டலிங்கம் தொடங்கும். ரெட்டலிங்கம்
ரெட்டுவாங்களா?
நாலாவது மலை தொடக்கம், ரெட்டலிங்கம் வரும்.
ரெட்டலிங்கம் தொடக்கங்கிறா. இந்த இடம் உண்மையிலே கூலிங்காக இருக்கும். இயற்கை மூலிகை நிறைந்த பகுதி.
இன்னும் கொஞ்சம் மேலே போனால் இன்னும் கொஞ்சம் கூலியா இருக்கும், நல்ல இயற்கை காற்று கிடைக்கும்.
ரஜினி படம்.
ஆமா ஆமா, அது மேல இருக்கு.
அதெல்லாம் கிடையாது.
கடைசி கருசாமி கருசாமி நாவல் ஊத்து.
ஆமா ஆமா, நாவூத்து கண்ணாது, நாவூத்து கடத்தா.
நாவல விட்டு கடுப்பு கருப்பாங்க.
நாலாவது மலையா? நாலாவது மலை தொடக்கமா?
ஆமா, நாலாவது மலை.
அங்கேயே ஏறிச்சு.
கவனமா சொல்லணும், படி வெட்டுப்பாறை.
இரட்டைலிங்க சிவனை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பசாமி கோயில் ஆப்பாலா,
ஆமா,
ஐந்தாவது கோயில் கருப்பசாமி கோயில். இந்த இடம் பார்க்க அருமையாக இருக்கும்.
தம்பு கவனமா
இப்படி ஓரமாக போடலே,
யாராச்சும் எடுத்துக்கிடுவாங்கல்ல.
அகராதி பிடிச்ச
எல்லாம் பாறை எல்லாம் நெட்டுக்கா ஏறும், கவனமா பார்த்து செல்லுங்கள். படி வெட்டுப்படி,
எட்டு அது இல்லை, 8 படி.
வெட்டுப்படி
வெட்டு வெட்டு பாறை.
வெட்டுப்பாறை, கவனமாக செல்லவும்.
ரெண்டு பாட்டு தான் அவரே டவுன் போட்டு வந்திருக்காரு.
அநேரம் காலையில் திறக்கும் போதே உள்ள வந்துட்டேனே.
ஆ, எத்தனை?
குண்டமாக நின்று திறக்கும்போது 6 மணிக்கு திறேன்.
5:30க்கேவா? 6:30க்கா?
டவரு இல்லை, டவர் இங்கே கிடைக்கலைங்க, மெசேஜ்
இம்மா ஃபோன் பண்ணுறாங்களா?
பூட்ட ஆள் இல்லை, ஏமா ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
வருது.
ஆ, எல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு போகாதா?
ஏய்,
வாங்கிச்சு அப்படியே.
இன்னும் நல்லா ஜில்லு ஜில்லுன்னு நல்லா காற்று வருது.
நெட்டுக்கா இருக்கும் அப்படி ஓட்டுறாரு.
பாலாஜி தான் எங்கே எங்கே கூட்டு போகிற? ஏத்தத்துலேயே இறக்கத்துலேயே கூட்டு போகிறாங்க.
மறக்கோட இருக்கும் வாலிப சங்கத்தில் போலீஸ்காரன் மட்டும் போகிறத.
ஆமாம்.
கொஞ்சம் நேரம் ஓரத்துல ஈஸியா இருக்கும்.
ஹாய் சுந்தர், ஹாய் செல்வகணேசனே.
என்னவா பேசலாம்? இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் ஆர்ஆருக்கும் மேட்ச்சு. ஆமாம், முடிச்சுட்டு போய் பார்க்கணும். சொல்லுங்க.
CSK RR match evening 7 மணிக்கு CSK RR match.
RR match.
ஆமாம், கண்டிப்பாக பார்க்கணும். இன்றைக்கி ஜெயிக்கணும்.
கம்பேக் கொடுக்குறோம்.
போன மேட்ச் டெஸ்ட் மேட்சோட கேவலமாக இருந்தாங்க.
நம்ம டீமில் இருக்கிற 2 பேர் இருக்காங்க ராஜஸ்தான் டீமில், தோசை பாண்டி, தீக்ஷனா.
ஆமாம்,
டெஸ்ட்
அல்ல கார்த்திக் அவன் தனிப்பட்ட வச்சிருக்கான் பாண்டி. அவன் தனிப்பட்ட முறை ஐடி வச்சிருக்கான்.
படி மழை அப்படியே நெட்டுக்கா எவ்வளோ இருக்கும்.
அந்த ஐடியில போய் போடு.
வரும்போது வரட்டுங்களே.
கரெக்டா வரப்போறது இப்படி டேனிங்க அந்த வளைவுலாம்.
இந்த வீட்டில் நீங்கள் எதிர்பார்த்த கொண்ட இடம் வரப்போகுது.
என்ன இடங்க?
எந்த இடம் என்னங்க தெரியல, பார்ப்போம்.
இந்த ஏறுல
பெரிய பசு தடுமா?
அஞ்சாவது மலை துறக்கம் போடு
அஞ்சாமலை பாதி ஏதாச்சும் தம்பி.
போடு. இதுதான் அஞ்சாம் மலை துறக்கம்.
தொடக்கம்.
சரி, நமசிவாயம்.
நம்பலாம்.
ஆ, என்ன பூட்டு
எங்க போட்டு போட்டுருக்கு? நீ நல்லா திறக்கும்ல.
தொடக்கம் தான் சொன்னேன். பூட்டுன்னு சொல்லு.
திறக்கும்னா கதவு தானே, எங்கே இருக்கு?
ஓம் நம சிவாய. நமசிவாய வார்த்தையை சொன்னாலே மேலே ஏற்றி பேசி பூட்டு போயிடும்.
இன்னும் நிறைய பேர் வீடு கட்டி வச்சிருக்காங்கண்ணே.
இல்லை சார், எப்படியே கொண்டு போற?
மதுரை இல்லையா?
இந்த ஒரு போ தேனி.
ஏல, தேனி.
அங்கே இங்கிட்ட இருந்து வரோம்லே, இனிமே தான் வரோம். ஆக்சுவலாக போர்டில் மதுரை மாவட்டம் போட்டிருப்பாங்க. நீங்கள் மதுரையும் எடுத்துக்கலாம், விருதுநகர் எடுத்துக்கலாம், அது உங்கள் சௌரியம். எல்லை பிரிவின் அடிப்படை.
கருப்பசாமி கோயில்.
ஆறாவது மலை.
கருப்பசாமி கோயில்.
உன் டைலாக் சொல்லு.
ஆறாறு மலை கருப்பசாமி கோயில், ஆறாறு மலை தொடக்கம்.
தொடக்கம் சொல்லிட்டாலே.
ஆறாவது மலை கருப்பசாமி கோயில்.
பிலாவடி கருப்பசாமி கோயில் வந்திருக்கோம். வாங்க சாமி கும்பிட்டு அடுத்த மலை ஏறுவோம்.
ஆறாவது மலை தொடக்கம்.
வெள்ளைலிங்கம்.
சித்தர்கள் வாழும் மலை.
அங்கவாளி அங்கிருந்து தெரியல, சிவன் தெரியலையே, படம் வரைஞ்சிருக்கோம். சுந்தரலிங்கம் வந்து பார்த்தா தெரியும், சந்தனலிங்கம் வந்து பார்த்தா. அது இந்த இருக்கு ஜி, இந்த மலை கிடையாது ஜி, இங்க கூட வரைஞ்சி.
அங்கிட்டு வருமா?
இந்த சந்தனலிங்கம் இருக்கலாம், அங்க இருந்து தெரியும்.
கோயிலை வந்து அடைந்து விட்டோம்.
உச்சிக்கு வந்து விட்டோம். மலை உச்சி வந்து விட்டோம்.
இந்த பக்கம் செருப்பு உங்களுக்கு கழட்டி விட்டுக்கோங்க. அப்படி கூட இருந்து எடுத்துக்கணும்.
அதான் இல்லை, இங்கே இறங்கிட்டு இப்படி தான் வருவோம்.
ஆமா, இதோ போடணும்.
இங்கிட்டு போட்டுருவோம் அப்படி.
சந்தன மகாலிங்கம்.
ஓம் நமச்சிவாய.
10 படி 5.
தொட வேற கவுதே.
இது சந்தன மகாலிங்கம், அது சுந்தர மகாலிங்கம்.
ஏய் திருத்து கோயிலு.
ஆமாம், சுந்தர மகாலிங்கம் பார்த்தாச்சு. இப்போது சந்தன மகாலிங்கம்.
இல்லைண்ணே, நான் ஒன்றுமே சொல்லலை. நீ ஒரு தடவை சொன்னே புரிஞ்சுக்கிட்டேன்.
வெற்றிகரமாக இன்று சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் ரெண்டையும் பார்த்து விட்டோம். வீடியோ பார்ப்பா. வெற்றிகரமாக பயணத்தை முடித்து விட்டோம்.
மாலிங்கோலத்தை சென்று முடிச்சு சந்தன மாலிங்கோலத்தை சென்று முடிச்சு முட்டும்.
மகாலிங்கம் கோயில் மலை பயணம் நல்லபடியாக சாமி தரிசனம் முடிஞ்சுச்சு. அடுத்த தடவை வருவோம், சாமியோட அருள் பெறுவோம்.
சிறப்பாக சாமியை தரிசனம் பண்ணிவிட்டோம். அடுத்த தடவை வரும்போது நீங்கள் நல்லாயிருக்கும். படிக்கட்டெலாம் உங்களுக்கு போட்டு வச்சுருக்காங்க. பார்ப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
குளுக்கோஸ்லாம் வாங்கிட்டு வந்துக்கோங்க.
குரங்கு வெயில் காலம்.
தூக்கிட்டு போயிருக்கு.
நாக்கு தள்ளிடும்.
டாடா, பாய் பாய்.
பாய்.
எங்கே போய் முட்டுங்க.